நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் திருச்சி மத்திய சிறையில் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி பரத்குமார் உத்தரவு. இது அரசியல் பழிவாங்கும் வழக்கு எனவும் அதனை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் குற்றச்சாட்டு. நில மோசடி வழக்கில் கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் இன்று காலை கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் பிற்பகல் இரண்டு மணி அளவில் கரூர் சிபிசிஐடி அலுவலகத்திற்கு விசாரணைக்காக அழைத்து வரப்பட்டார். சுமார் ஒன்பது மணி நேர விசாரணைக்கு பிறகு மருத்துவ பரிசோதனைக்காக எம் ஆர் விஜயபாஸ்கர் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிபிசிஐடி போலீசார் அழைத்துச் சென்றனர். மருத்துவ பரிசோதனை முடிந்து வெளியே வந்த எம் ஆர் விஜயபாஸ்கர் அரசியல் பழிவாங்கும் வழக்கு என்றும் நீதிமன்றத்தில் சந்திப்போம் என்றும் தான் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குற்றச்சாட்டு வைத்தார். அதனைத் தொடர்ந்து மருத்துவமனையிலிருந்து முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் அவருடன் சேர்த்து கைது செய்யப்பட்ட பிரவீன் என்பவரையும் சிபிசிஐடி அலுவலகத்திற்கு அழைத்து வந்த போலீசார் ஆவணங்களை தயார் செய்த பின்னர் கரூர் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி பரத்குமார் முன்னிலையில் ஆஜர்படுத்திய நிலையில் இருதரப்பு விவாதம் சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக நீதிபதி பரத்குமார் பதினைந்து நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார். கரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் பிரவீன் ஆகியோருக்கு வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து இருவரும் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் திருச்சி மத்திய சிறைக்கு போலீசார் வாகனத்தில் அடைப்பதற்காக அழைத்துச் செல்லப்பட்டனர். சுமார் பனிரெண்டு மணி நேரத்திற்கும் மேலாக நீதிமன்ற வளாகத்தில் கட்சி தொண்டர்கள் குவிந்ததால் அப்பகுதியில் பரபரப்பாக காணப்பட்டது.
ஐடி இது ஐடி போட்டு.